அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ திரு ரஜினிகாந்த் அவர்களோட ஜாதகத்தோட விளக்கத்தை பார்க்கலாம். ரஜினிகாந்த் அவர்கள் 12/12/1950 பெங்களூரில் பிறந்திருக்கின்றார். அவர் சிம்ம லக்னம் மகர ராசியில் பிறந்திருக்கின்றார். அவருடைய லக்னாதிபதி 4இல் இருப்பது அவர் இளமை காலத்திலே அதிகமாக அன்புக்கு ஏங்குபவராகவும் மக்கள் அன்பை அதிகமாக எதிர்பார்ப்பவராகவும் உள்ளார். அவர் இரண்டாம் அதிபதி புதன் மற்றும் 11ஆம் அதிபதி 5இலிருந்து வருவது இவர் சகோதரர், மூத்த சகோதரர் இவரை தந்தையாக இருந்து கவனித்துக் கொள்ளும் அமைப்பு மிகச் சிறப்பாக உள்ளது. அதே நேரம் இவர் வாழ்வியல் உயர் சார்ந்த பொருளாதார முன்னேற்றம் அனைத்தும் ஐந்தாம் இடம் சார்ந்ததாகவே உள்ளதால் இவர் கலைத்துறை சார்ந்த ஈடுபாடுகள், அரசியல் சார்ந்த ஈடுபாடுகள் மற்றும் தொழில் சார்ந்த ஈடுபாடுகள் செலுத்துவதன் மூலமாக இவர் வாழ்வியல் முன்னேற்றம் நிர்ணயிக்கப்படுகின்றது. இவருடைய 4 மற்றும் 9ஆம் அதிபதிகள் அணை செவ்வாய் ஆறில் உச்சமாக இருப்பதனால் இவர் ஸ்டைலுக்கு பெயர் போனவராக இருந்தார். நல்ல சுறுசுறுப்பானவராகவும் எதையும் விரைந்து செய்து முடிப்பவராகவும் இருந்திருக்கின்றார். அவருடைய வாழ்வியல் உயர்நோக்கம் என்பது குடும்பம் சார்ந்ததாகவும் குழந்தைகள் சார்ந்ததாகவும் குடும்ப அமைப்பை மேம்படுத்துவது சார்ந்ததாகவும் உள்ளது. அவர் உடல் ஆரோக்கியத்தில் அதிகம் கவனம் செலுத்துபவராகவும் அதிக ஆழ்மன சிந்தனை கொண்டவராகவும் ஆன்மீக நாட்டம் கொண்டவராகவும் அமானுஷ்ய தொடர்புகள் கொண்டவராகவும் உள்ளார். அவர் ராசி கட்டத்தில் ஒரு சார்பு கிரகங்கள் நிலை பெற்றிருப்பதனால் அவரால் குடும்பம், கலை, அவர் தொழில் சார்ந்த அமைப்புகளை தவிர்த்து பொது வாழ்வு சம்பந்தமான அமைப்புகளில் அதிகம் ஈடுபடும் பட்சத்தில் அவருடைய உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருப்பதனால் அவரால் அரசியலில் நிச்சயம் சாதிக்க முடியும் என்கின்ற நிலைமை இருந்த போதிலும் அவர் உடல் ஆரோக்கியம் கருதி அவர் அதை தவிர்ப்பது மிகவும் சிறப்பான அமைப்பாகவே கருதப்படுகின்றது. மற்றும் அவருடைய குழந்தைகள் அவருக்கு உடல் ஆரோக்கியத்தில் உதவு அமைப்பையும் குழந்தைகளை தனக்குள்ளேயே வைத்து தன் குடும்பத்திலே வைத்து பாதுகாக்கக்கூடிய அமைப்புகளும் அவருக்கு இயல்பாகவே உள்ளது. இளமை காலத்தில் மது போதை சார்ந்த சில பிரச்சனைகளை சந்தித்து அதிலிருந்து தன்னை தற்காத்துக் கொண்டிருந்திருக்கிறார். அதே போல காதல், மனைவி, நண்பர்கள் சார்ந்த பிரச்சனைகளையும் இளமை பருவத்தில் சந்தித்திருந்திருப்பார். அதிலிருந்து விடுபட்டு தன்னை ஒரு சிறந்த நடிகராகவும் உச்ச சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தையும் பெற்று மக்களின் பேராதரவுடன் திருமதிப்புடன் சிறந்த வாழ்வியல் ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடியவராக திரு ரஜினிகாந்த் அவர்கள் உள்ளார். அவருடைய ஜாதக விளக்கத்தை நாம் பார்த்ததிலிருந்து அவருடைய உன்னதமான பண்பு வெளிப்படுகின்றது. மீண்டும் மற்றொரு ஜாதகத்தில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.